Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே ஏழு அஞ்சு இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அமாவாசை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அடகு நகை மீட்க, தங்கம் சேர, குலதெய்வ பாதுகாப்பு கிடைக்க இரு முடிச்சு கல்லுப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு இந்த பரிகாரத்தை பற்றி தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த மாதமும் இந்த பதிவு வந்து கொடுக்குறோம். இரு முடிச்சு பரிகாரம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு செய் நிலைவாசலில் கட்டக்கூடிய அந்த இரண்டு முடிச்சுகள், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உப்பை வச்சு தான் ரெண்டுமே வந்து பண்ண போகிறோம். ஒரு முடிச்சு எதுக்கு அப்படின்னா அடகு வச்ச நகையை மீட்பதற்கும் தங்கம் சேருவதற்காகவும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா குலதெய்வத்தின் பாதுகாப்பு, குலதெய்வம் யாருன்னே தெரியாதவங்களுக்கும் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் பாதுகாப்பும் அந்த ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். தலைக்கு வர்றதை தலப்பாகையோடு தடுக்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு வந்து இருக்குது. அந்த ரெண்டு பரிகாரத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த அமாவாசை நாள் நேரம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வந்து வருகின்றது. அந்த செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினெட்டுக்கு ஆரம்பித்து மறுநாள் புதன்கிழமை காலை ஒன்பது பத்தொம்போது வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்து இருக்கின்றது. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை செய்வது மிகவும் சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவர்கள் நீங்கள் மறுநாள் அந்த ஒன்பது பத்தொம்போது வரைக்கும் இருக்குது, காலையில் வந்து புதன்கிழமை காலையில் செய்யலாம். நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த முடிச்ச கலட்டி அந்த உப்பை கரைச்சி தண்ணியில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த துணியை அலசிட்டு மறுபடியும் அதை காய வச்சு சாயந்தரமாக செஞ்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தின் அந்த பாதுகாப்பு ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் காட்டன் துணி, புதிதாக செய்கிறவங்க புதுசாக எடுத்துக்கிறோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை துணியில் மஞ்சள் தண்ணியில் நனைச்சி காய வச்சிட்டிங்கன்னா மஞ்சள் துணி வந்து ரெடி ஆயிரும். ஒரு கைப்பிடி கல்லுப்பு, கொஞ்சமாக வசம்பு கண்டிப்பாக வேண்டும், ஒரு சின்ன பீஸு பச்சை கற்பூரம். இந்த மூன்று பொருட்கள் தான் இது வேண்டும். இது வந்து இந்த மூன்று பொருட்களும் உங்கள் குலதெய்வத்தை கொண்டு வந்து உங்கள் நிலைவாசலில் அமர வைக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது. இந்த மூன்று பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த மஞ்சள் துணியில் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்குங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வ பெயரை வந்து ஒன்பது முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அந்த குலதெய்வ பெயர் தெரியாதவங்க குலதெய்வமே என்னை காக்கும் குலதெய்வமே, எங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வமே, யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அருள் புரியணும், எங்கள் வீட்டில் அமர்ந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும், எந்த கஷ்டமோ துன்பமோ தீய தீயதோ தீய சக்திகளோ எங்களை நெருங்காமல் காக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு நீங்கள் வந்து இந்த கல்லுப்பை அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு அந்த பச்சை கற்பூரத்தையும் வசம்பையும் வச்சு ஒரு முடிச்சாக கட்டி வச்சுருங்க. இதுதான் வந்து முதல் முடிச்சு குலதெய்வத்திற்கான முடிச்சு. இது வந்து உங்கள் நிலைவாசலில் இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எந்த விதமான கஷ்டங்களோ துன்பங்களோ உங்களை வந்து தாக்காமல் இது வந்து காக்கும். அது மட்டுமல்லாமல் எந்தவித ஆபத்து, வெளி ஆட்களால் ஏற்படக்கூடிய ஆபத்தை இது நிலைவாசலோடு திருப்பி அனுப்பும். கண் திருஷ்டி எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அதை தாண்டி உங்ககிட்ட வந்து நெருங்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்க நகை சேருவதற்கும் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கும் உண்டான பரிகாரம். அடகு வைப்போம், நம்ம ஈஸியாக அடகு கொண்டே வச்சுருவோம் இருக்கிற நகையை ஒரு கஷ்டம் அப்படின்னு. ஆனால் திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த செலவு இந்த செலவு அப்படின்னு அது வந்து காலம் தாழ்த்தி கொண்டே செல்லும். அல்லது பொட்டு நகை கூட இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புதிதாக ஒரு தங்க நகை வாங்கணுன்ற ஆசை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதற்கும் இது வந்து மோ போன தடவை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த துணியை அலசி அதை வச்சு காய வச்சுட்டு இந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வச்சுருங்க. அது கூட ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு பச்சை கற்பூரம், சின்னதாக தங்கத்திலான ஒரு பொருள். நான் வந்து சின்னதாக ஒரு திருகாணி தான் வச்சுருக்கேன். அடுத்த படத்தில் தெரியும் உங்களுக்கு பாருங்கள். அந்த சின்னதாக ஒரு திருகாணி வச்சாலே போதும். உங்ககிட்ட வேறு எந்த பொருள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை தாராளமாக வைக்கலாம். அல்லது வெள்ளி கொலுசு முத்து கூட நீங்கள் வைக்கலாம். இதை வச்சு முடிஞ்சிட்டு இந்த இதை வச்சு செய்யலே நம்ம வந்து மனசார வேண்டிக்கணும். ஏன்னா அடகு வச்ச நகை வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, என்னால் திருப்பவே முடியல, கண்டிப்பாக அது வந்து சீக்கிரமே என் கைக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறங்க. அல்லது புதிதாக எனக்கு வந்து நகை சேரணும், நான் வந்து ஒரு கொஞ்சமாச்சும் நகை வாங்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு அந்த முடிச்சை கட்டி இந்த இரண்டு முடிச்சையுமே உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. நீங்கள் அமாவாசை அமாவாசை இதை மட்டும் நிப்பாட்டாமல் இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கே ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். அப்புறமா நீங்களே இதை வந்து விடவே மாட்டீங்க. இது பெரிதான வேலையெல்லாம் கிடையாது, நிறைய பொருட்கள்லாம் தேவை கிடையாது. இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு முடிச்சும் உங்கள் நிலைவாசலில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தங்கத்திற்கும் குறைவிருக்காது. குலதெய்வத்தின் அந்த ஆசீர்வாதமும் அந்த அரவணைப்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை நினைத்து நம்ம என்ன ஒரு சின்னதாக ஒரு வழிபாடோ ஒரு வேண்டுதலோ வச்சாலும் அது அப்படியே நடக்கும். ஏன்னா அமாவாசை என்று குலதெய்வத்தின் சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். நம்ம கோவிலுக்கெல்லாம் சென்று வழிபட முடியாது அந்த நேரத்தில், அது தூர தொலைவில் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வீட்டிலேயே இருந்து மனதார வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. குலதெய்வம் உங்களை தேடி உங்கள் இல்லத்திற்கே வந்து உங்களுக்கு ஆசி புரியும், பாதுகாப்பு கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.